ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்னைக்கு காலையில் நேற்றுக்கு வந்து மாவு அரைச்சதை உங்களுக்கு வீடியோ போட்டிருக்கேன், வரும் பாருங்க. இன்னைக்கு அந்த வீடியோ அரைச்ச மாவில் தான் நான் இன்னைக்கு வந்து தோசையும் செய்யலாம், இட்லியும் செய்யலாம். ஹஸ்பண்ட் வந்து தோசை சுட சொல்கிறாங்க, அதனால் தோசைக்காக எடுத்து வச்சிருக்கேன். இதுக்கு ஒரு சட்னி செய்யணும் இல்லையா? அந்த சட்னி என்ன சட்னினா பூசணிக்காயில் சட்னி. இந்த பூசணிக்காய் வந்து வெள்ளை பூசணிக்காயும் செய்யலாம், சிவப்பு பூசணிக்காயும் செய்யலாம். நான் நேற்று வெளியில் போகிறேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, வாங்கிட்டு வந்தேன். அதனால் அந்த பூசணிக்காவை தோல் சீவி வச்சுருக்கேன். அதுக்கு வந்து மிளகா நான் வந்து வேர்க்கடலை வச்சு அரைக்க போகிறேன் இன்னைக்கு. உளுத்தம்பருப்பும் வச்சு அரைக்கலாம். இது வந்து காஷ்மீரி மிளகா, அடுத்தது வந்து புதினா கொஞ்சம் போல் இருந்தது அதனால் போட்டேன், இல்லைனாலும் பரவாயில்ல நல்லாயிருக்கும். கொத்தமல்லி, அப்புறம் கருவேப்பிலை, அப்புறம் ஒரே ஒரு வெங்காயம், 2 சின்ன தக்காளி, கொஞ்சம் போல் இஞ்சி, அப்புறம் ஒரு பூண்டு, கொஞ்சம் போல் புளி. புளி கண்டிப்பாக கொஞ்சம் போல் வைக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். மீந்து இருந்தால் கூட நம்ம நைட் சாப்பிட்டுக்கலாம். இப்போ இது எல்லாமே வதக்கிட்டு நம்ம அரைக்க போகிறோம், அவ்வளோதான். அந்த வந்து அந்த பூசணிக்காவை நல்லா தோல் சீவிட்டு நம்ம இப்படி இந்த கேரட் துருவல் இருக்குது பார்த்தீங்களா, அதில் நல்லா துருவிக்கணும். அப்போ தான் நல்லா வதங்கிரும். இதை நீங்கள் முழுசாக வெட்டி போட்டிங்கன்னா உங்களுக்கு வதங்காது அவ்வளோ ஈஸியாக. அதனால் இப்படி துருவிடுங்க எந்த காயுமே. நான் அன்றைக்கி கூட சொரக்காய் போட்டேன் பாருங்க, அது கூட இப்படி தான் நம்ம துருவிட்டு போட்டிங்கன்னா இது ஒரு நீர் சத்து உள்ள காயில் டக்குன்னு வதங்கிரும். இப்போ நம்ம துருவிட்டு நான் உங்களுக்கு வதக்கிட்டு அரைச்சி காமிக்கிறேன். இதுக்கு நான் தேங்காய் சட்னி கொஞ்சம் அரைப்பேன், ஏன்னா என் ஹஸ்பண்டுக்கு கண்டிப்பாக தேங்காய் சட்னி வேணும். அதனால் கொஞ்சோண்டு தேங்காய் சட்னியும் இந்த சட்னியும் அரைக்க போகிறேன். இது சாதத்துக்கும் வச்சு சாப்பிடலாம், சூப்பராக இருக்கும். இப்போ நான் வந்து வதக்கிறத உங்ககிட்ட காமிக்கிறேன். வதக்கிட்டு எப்படி இருக்குன்றதை சொல்கிறேன். பாருங்க, எல்லாத்தையும் மொத்தமாக போட்டு வதக்கிட்டேன். அதாவது நம்ம எடுத்து வச்சிருந்தோம்ல வெங்காயம், பச்சை மிளகாய், சாரி வெங்காயம், தக்காளி, பூண்டு, இஞ்சி, அந்த பூசணிக்காய் துருவி வச்சிருந்தால எல்லாத்தையும் வதக்கி வச்சாச்சு. அடுத்து அந்த வேர்க்கடலையும் காஞ்ச மிளகாவும் வதக்கி வச்சுட்டேன். இப்போ அது ஆறட்டும். நான் அந்த டைமில் என்ன பண்ண போறேன்னா தேங்காய் சட்னி அரைச்சிட்டு வந்துட போகிறேன். இந்த தேங்காய் சட்னிக்கு இதெல்லாம் வச்சுருக்கேன், எல்லாம் போட்டேன், தேங்காய் பட்டுக்கள் எல்லாம் போட்டு இதை அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ நான் தோசை சுடுறதுக்காக கல் வச்சிருக்கேன். அந்த டைமில் இது வந்து ஆறிடும். அப்போ தோசை ஊற்றுறதையும் உங்ககிட்ட காமிக்கிறேன், இட்லி செய்யறதையும் காமிக்கிறேன். பாருங்க பாருங்க, தோசையும் இட்லியும் உங்ககிட்ட நான் காமிக்கிறேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அதே மாதிரி நான் செஞ்சுட்டேன். பாருங்க எப்படி இருக்குன்னு, முருவலாக இருக்கும் நல்லா. அதே மாதிரி பாருங்க, இட்லியும் நல்லா சாஃப்டாக இருக்கும். நான் எனக்கு இட்லி போட்டிருக்கேன், ஹஸ்பண்டுக்கு வந்து தோசை போட்டிருக்கேன். இதில் நான் 2 தோசையும் எடுத்துக்கிடுவேன். அடுத்தது அவிச்ச முட்டை வச்சிருக்கேன். காலையில் டிஃபனுக்கு எப்படியும் இட்லினா ஒரு முட்டை எடுத்துக்கிறேன். அப்புறம் வந்து இது வந்து ஆழ்வழி கிழங்கு இருக்குது பார்த்தீங்களா, நேற்று வாங்கிட்டு வந்தேன். அதை வந்து நான் வந்து என்ன பண்ணிருக்கேன், தேங்காய் எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் தேங்காய் போட்டு இப்படி தாளித்து வச்சுருக்கேன். அடுத்தது வந்து தேங்காய் சட்னி வச்சுருக்கேன். அடுத்தது நம்ம பூசணிக்காயில் சட்னி பண்ணோம்ல, அது சட்னி சாப்பிட்டு பார்த்தேன், சூப்பராக இருந்தது. ஆல்ரெடி நான் ஒரு வாட்டி இது செஞ்சுருக்கேன், அதனால தான் நான் உங்களுக்கு இப்போ செஞ்சு காமிச்சிருக்கேன். இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். எப்போதுமே நம்ம பூசணிக்காய் வந்து சாம்பாரில் தான் போடுவோம், இல்லைனா கூட்டு கூட சில பேருக்கு பிடிக்காது, சாப்பிட மாட்டாங்க. அந்த பூசணிக்காய் அந்த மாதிரி சட்னி பண்ணி கொடுங்க, ரொம்ப எல்லாருக்கும் பிடிக்கும். செஞ்சு பாருங்க, எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. நெக்ஸ்ட் நம்ம இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.